நேயர்கள் அனைவருக்கும் கேஎஃப்எம் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ பொதுவான சில தலைப்புகளை பற்றி பேசி நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இப்போது ஒரு தலைப்பை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு தான் இந்த ஒரு பதிவு. விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ விட்டு கொடுக்கறதுனா ஒரு குடும்பத்தை சார்ந்து சொல்லுவாங்க. ஒரு அக்கா த தம்பியாக இருக்கட்டும், இல்லை அக்கா தங்கச்சியா, இல்லை அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்களை வந்து முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. நீ வந்து தம்பி தானே, வயசில் சின்னவன், நீ விட்டு கொடுத்து போகலாம்ல அப்படிங்கும்போது சொல்லுவாங்க. அக்கா கிட்டேயும் சொல்லுவாங்க, தங்கச்சி தானே, உனக்கு உன்னோட தங்கச்சி தானே, அவங்களுக்காக நீ விட்டு கொடுத்து போகிறதுல தவறு இல்லை அப்படிங்கும்போது இந்த பெரியவங்க விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் ஏற்படுது. சரிங்களா? ஸோ அப்படி விட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கான ஒரு நற்பண்பு உள்ளுக்குள்ளே வ வளர வேண்டும், ஒரு சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும், அவங்களுக்கு அந்த மனோநிலை இருக்கணும். அப்படி வந்தால் தான் அவங்களால விட்டு கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து நம்ம குடும்பங்கள் வந்து நம்மளை பயிற்றுவிக்கிறது, இந்த மூத்தவங்களுக்கு வந்து அந்த பொறுப்புகள் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக பயிற்றுவிக்கிறது. உன்னை நான் பார்த்துக்கிறேன், எங்களுக்கு அப்புறம் நீ தான்ப்பா அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்புகளுக்குள்ளே வந்து நம்மளை வந்து அப்படியே பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள அப்படியே உள்ளே கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே விட்டு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது விட்டு கொடுத்ததுன்னா அன்பு சிதையாது, அன்பு வந்து பெருகும், சுற்றமும் சூழலும் நல்லா உங்கள் கைக்குள்ளே நிற்கும். நீங்கள் அந்த இடத்துல வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போவீங்க, சண்டை சச்சரவு எதுவும் இருக்காது. இது வந்து விட்டு கொடுக்கறதுக்கான ஒரு பெரிய பொக்கிஷன் சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள உறவாகட்டும், நட்பு சார்ந்த உறவாகட்டும், வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி, சகோதர சகோதர உறவு, இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுக்கறதுல தான் அவங்களுக்கான அன்பு வந்து கூடுவதற்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பொதுவாகவே இது நம்மளுடைய கலாச்சாரமும் நம்மளுடைய பண்பாடும் நமக்கு வந்து ஆரம்பம் முதலே பயிற்றுவிக்குது. வீட்டில் உள்ளவங்க கூட இல்லை, வெளியில் இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, ஏ அண்ணன் தம்பி சண்டை போடாதீங்கப்பா, உங்களுக்குள்ளே விட்டு கொடுத்தா தானேப்பா உங்களுள்ள குடும்பம் நல்லாயிருக்கும், ஏன்ப்பா இப்படி அடிச்சுக்கிறீங்க, ஏன்ப்பா இப்படி சண்டை போடுறீங்க, ஏன்ப்பா இப்படி சொத்துக்காக இது பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இந்த பொறுப்புகள் வந்து நம்மளுக்கு அதிகப்படுத்துறது. இந்த பொறுப்புகள் வந்து நம்ம பழகிக்கணும். தலைமை பண்பு அப்படிங்கிறது அது பொறுப்பு சார்ந்த விஷயம். அதுக்கு அதுக்குள்ளே நிறைய நலன் இருக்குது. பொதுவாக யோசிக்கணும். அப்போ தான் வந்து அந்த தலைமை பண்புக்கு வந்து உகந்ததாக இருக்கும். ஒரு வீட்டுடைய தலைமை பண்பு ஒரு அப்பாவும் அம்மாவும் எடுத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் வந்து அவ்வளோ நன்மையை நோக்கி போகாது. அப்போ அந்த பண்பு, அந்த பொறுப்பு வந்து அவங்க எடுத்துக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் விட்டு கொடுக்கறதுங்கிறது ஒரு முக்கியமான கடமை, முக்கியமான பொறுப்பு இந்த இடத்துல. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷங்க சொல்லுவாங்க, ரொம்ப நல்ல மனுஷங்களாக இருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாங்க. நீ பெரிய கர்ணர் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா ஒருத்தவங்களை பார்த்து. அவங்க பார்த்தீங்கன்னா சொத்துலேருந்து எல்லாத்தையுமே, பணம், பொருள் எதுக்குமே ஆசை இல்லை, எல்லாம் அவங்க வச்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறது.
எல்லாம் அவங்க வச்சு நல்லா இருந்தால் போதும் அவ்வளோதான் அப்படிங்கிறதுல போவாங்க. ஒரு சில பெற்றோர்கள் அப்படி இருப்பாங்க, பிள்ளைகளுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. ஐநூறுரூவா கிடைக்குதா பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. ஸோ இது இதெல்லாம் வந்து இறைவனுடைய படைப்பில் இவங்கெல்லாம் வந்து சிறந்த படைப்புகள் என்ன கேட்டால். எப்படா இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நம்மளெல்லாம் யோசிக்க வைக்கும். அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அப்படியே மனிதர்கள்லாம் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பிள்ளைங்க அவங்கள கண்டுக்குதோ இல்லையோ, ஆனால் அவங்க பிள்ளைங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இல்லை, ஒரு கதை ஒன்று கேட்டேன், உண்மை உண்மையாக நடந்த கதை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசான அம்மா வயசான அம்மா அவள் கணவர் இல்லாதவங்க, அவங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சு. அவங்களோட மகனும் மருமகளும் அவங்கள பார்த்துக்கிறாங்க. அப்போது சண்டை, இவங்கள மாமியார் மருமக சண்டை இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இவங்க அம்மா இருந்தால் எனக்கு டிஸ்டர்பன்ஸு, அதனால் அவங்கள எங்கேயாவது அனுப்பிச்சி விட்ருங்க, இல்லாட்டி நம்ம பிரிஞ்சிருவோம், நம்ம குழந்தைய எல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பெரிய தகராறு ஏற்பட்டு அவங்க அம்மாவை கொண்டு வந்து அந்த மகன் வந்து அந்த அம்மாவை ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்கார வச்சுட்டு, அம்மா இங்கேயே உட்காந்துருமா, நான் ஒரு இடம் வரைக்கும் போயிட்டு வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், இங்கேயே இருங்கன்னு சொல்லி அவர் எங்கேயோ போயிட்டார், விட்டு போட்டு போயிட்டார். அப்போது அந்த அம்மா வந்து உட்காந்து உட்காந்து பார்க்குது, மகன் வரவே இல்லை. ஸோ இந்த கதையை சொல்லும் போதே எனக்குள்ளேயே ஒரு பாரம் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கதை வந்து எல்லாரும் மனதையும் அதாவது பாதிக்கக்கூடிய கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த அம்மா வந்து உட்காந்து உட்காந்து பார்க்குறாங்க, மகன் வரவே இல்லை. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் பல நாளாச்சு, வரவே இல்லை. ஸோ அவங்க அந்த அம்மா வந்து ச பசிக்கும், சாப்பிடணும், வேலை அவ்வளோ தெரியாது. ஸோ வயசானவங்களுக்கு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, போய்
ஏன் ஆண்களுக்கு இவ்வளவு சாதகமா இல்ல? ஒரு பயம், ஒரு தயக்கம் இருந்துச்சு. என்ன தயக்கம், பயம்?
கையேந்தி பிச்சை எடுத்து அந்த பணத்தை சேர்த்து வச்சுருக்காங்க.
இல்ல, நம்ம எந்த வந்துருவோம், நம்ம எந்த
ஸோ அந்த பையன் வந்து கோவிலுக்கு வரும்போதும் அங்கே இங்கே வரும்போதும் இந்த அம்மா பார்க்குறாங்கண்ணா பார்க்குறாங்க, அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒரு இண்டிவிஜுவல். ஆமா, இது ரிலேஷன்ஷிப்ல தான் இல்லாம
நம்ம பேரப்புள்ள நல்லா இருக்குது, போயிட்டு நம்ம குடும்பமாக சந்தோஷமாக போயிட்டு வராங்கங்கிற பார்த்து அந்த அம்மா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் நான் தான் அவங்க அம்மா, ஏன்னா என்னை வேண்டான்னு சொல்லிட்டு என் மகன் விட்டுட்டு போயிட்டான், மறுபடியும் நான் ஏன் போய் அவனை தொந்தரவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா நினைக்கிறாங்க.
பண்ணிட்டாங்களோ என்ன அப்படின்ற ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. அவனுக்கு போட்டோ ஷூட் பண்ணணும்னாங்க. ஆல்ரெடி இருக்க கமிட்மெண்ட்டே ஆல்ரெடி
அப்போது ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு அந்த அம்மா இறக்குற சூழ்நிலை.
பட் இருக்க இருக்க என்ன ஆகும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் ஏதாச்சும் சொல்லி என்ன.
ஸோ அந்த அந்த இடத்துல ஒரு கடிதம் அவங்கள எழுதுறாங்க, இல்லாட்டி யாரோ வச்சு எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
வரும். அவங்க ஃபினான்ஷியல் பற்றியும் ஃபியூச்சர் பற்றியும் பேசிட்டே இருக்காங்க. ஓவர்
நான் ஏதாவது இறந்துட்டேன்னா மகனே நீ தான் என்னை அடக்கம் பண்ணணும், நான் அனாதையாக போய் சாகறதுக்கு நான் விரும்பலை, அதனால் நீ தான் என்னை அடக்கம் பண்ணணும்.
குறை சொல்லும்போது அதெல்லாம் கேட்கும் போது
அடக்கம் பண்ணுறது கூட உன்னை நான் ச சிரமப்படுத்த மாட்டேன், காசு என்கிட்ட இருக்குது, நான் வச்சுருக்கிறேன், என் காசாலேயே நீ கடைசியாக வந்து என்னை அடக்கம் பண்ணிட்டு போயிருன்னு சொல்லி அந்த கடிதம் மூலமாக மகனுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போது அந்த மகனுக்கு விஷயம் தெரிஞ்சு அந்த மகன் வந்து மறுபடியும் பார்த்து, இப்படிப்பட்ட அம்மாவையா நான் விட்டுட்டேன், இப்படிப்பட்ட என் சொத்தை நான் இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வடித்து புலம்பி அழுகிறார். சரிங்களா? இது நடந்த கதை உண்மையாலுமே. இது நான் டைரக்டர்னால க்ரியேட் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையால நடந்த கதை, நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கிற கதை. ஸோ அதனால் வந்து பெற்றோர்களையும் வந்து யாரும் விட்டுறக்கூடாது, விட்டு கொடுக்கும் தன்மை. ஸோ இந்த பெரியவங்க என்ன கேட்டுற போகிறாங்க, மீறி போனால் அவங்களுக்கு வாய்க்கு சாப்பாடு அவ்வளோதான். மற்றபடி ஒரு பொறுப்பான இருக்கக்கூடிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய அம்மா அப்பா வந்து கண்டிப்பாக நம்ம பசங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. பட் நம்மளால் முடிஞ்சு அவங்களுக்கான பாசங்கள் தான் அதிகமாக கொடுக்கணும். அதை தான் நம்ம விட்டு கொடுக்கணும். ஸோ அந்த பாசங்களை வந்து புரிய புரி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக சொல்கிறேன். உண்மையாலுமே இந்த இந்த கதை சொல்லும்போது ஒரு கனத்த இதயத்தோடு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி தான் இந்த கதையோடைய வடிவம் இருக்குது. அதனால் விட்டு கொடுக்கும்போது யாருமே கெட்டு போவதில்லை. முடிந்த அளவு வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாடுறது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை, உங்களுடைய நலனை, உங்களுடைய வாழ்வியல் முறை எல்லாத்துக்குமான சந்தோஷமாக விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத பதிவு மூலமாக தெரிவித்துக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு தலைப்புடன் இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.